Sindhu Bhairavi new promo. Arumugam போய் சஞ்சய் கிட்ட, எப்போ பார்த்தாலும் நான் பார்க்கும் போதெல்லாம் என் பொண்டாட்டி பைரவி கிட்ட தான் பேசுகிறேன், ஃப்ரெண்டுன்னா லிமிட்டோடு இருக்கணும், அதை விட்டு என்னை பற்றி அவகிட்ட தப்பாக சொல்கிறது இது மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டு நடக்கிறதே வேறன்றாங்க. இங்கே பார், பைரவி உன்னை பிரிக்காமல் விட மாட்டேன், ஏன்னா நான் காதலிச்ச பொண்ணு தான் பைரவின்றாங்க. நான் உயிருக்கு உயிராக காதலிச்ச பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் விட்டுருவேனா என்னன்றாங்க. கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் நான் பிரிக்காமல் விட மாட்டேன்றாங்க. நான் ஆசைப்பட்ட மாதிரி பைரவி கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணுன்றாங்க. நீ அவளை காதலிச்ச சரி, பைரவி உன்னை காதலிச்சாலா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது பைரவி எந்த காரணத்துக்காகவும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்றாங்க. ச்சே, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, அடுத்தவன் பொண்டாட்டி ஆசைப்பட்றேன், நான் அப்படி தான்டான்றாங்க. பைரவியை உயிருக்கு உயிராக காதலிச்சேன்னா யாருக்காகவும் பைரவியை விட்டு கொடுக்கவும் மாட்டேன்றாங்க. கண்டிப்பாக பைரவி எனக்கானவ அப்படின்னு சொல்கிறாங்க. பைரவியை சஞ்சய் காதலிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்ததும் ஆறுமுகத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஒருவேளை வந்து சஞ்சயை பைரவிக்கு இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சா, அதனால தான் நம்மக்கிட்ட டிவோர்ஸ் கேட்குறாளா, நம்ம டேரெக்டாக பைரவியை கேட்டுடலாமா அப்படின்ட்டு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க ஆறுமுகம். அடுத்து ஆறுமுகம் என்ன செய்ய போகிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி பைரவி கிட்ட கேட்டால் பைரவி என்ன சொல்ல போகிறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.